ஆளுநர் டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். அரசியல் சட்டத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்துகின்ற ஒரு அரசாக இருந்தால் குடியரசுத் தலைவரால் டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் இப்படி ஒரு அவமானத்தை டெரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டி என்ற கடமை ஆற்றுவதிலிருந்து விலகியவர் அவர். மக்கள் நலத்தை புறக்கணிக்கிறார். அது விரிவாக விளக்கமாக சொல்வேன். அவர் எடுத்துக்கொண்ட பிரமாணம், பதவி பிரமாணம், மக்கள் நலத்தை புறக்கணிக்கிறார். எனவேதான் ஆளுநர் ரவியே போட்டி அரசாங்கம், மக்கள் அரசாங்கத்துக்கு, மக்கள் தேர்வுக்கு ஜனநாயகத்தால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசை போட்டி அரசு நடத்தி குறுக்கு சால் விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆளுநர் ரவியை தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு என்ற கோஷத்தை எல்லா கட்சிக்காரர்களும், யார் யாருக்கு ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கிறதோ, யார் யாரெல்லாம் நீதியும் நியாயமும் அரசியல் சட்டமும் நிலைக்க வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் கடைப்பிடிக்க வேண்டும். எனவே அதனுடைய முதல் குரல் இந்த கூட்டத்திலிருந்து தொடங்கும்.